இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத்கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் காவல்துறையின் குற்றவியல் நடவடிக்கை வெளியான அறிவிப்பு. சுவிஸ் போலீசார் மீது எச்சில் துப்பிய இத்தாலியர் கைது. சுவிஸில் 13வது ஓய்வூதிய தொகை டிசம்பர் 2026 முதல் வழங்க தீர்மானம். சுவிஸில் ஆண்களை விட பெண்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு. தமிழின அழிப்பிற்கு நீதி கேட்டு ஐநா முன்றலில் கவன ஈர்ப்பு போராட்டம். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. நிதி சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditpartner.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. தொடர்பான விரிவான செய்திகள். சூரிச் கண்டோனல் காவல்துறை 2024-2025 கொள்ளை குற்ற தடுப்பு பிரசாரத்திலிருந்து அவர்களின் வெற்றிகரமான விளைவை பதிவு செய்துள்ளது. 4 மாத காலத்தில் மாகாணம் முழுவதும் இலக்கு வைக்கப்பட்ட காவல்துறை நடவடிக்கைகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக குற்றங்களை செய்வதற்காக சுவிட்சர்லாந்துக்கு செல்லும் குற்றவியல் சுற்றுலா பயணிகள் மீது கவனம் செலுத்தப்பட்டன. நவம்பர் 2024 மற்றும் பிப்ரவரி 2025 இடையில் சூரிச் காவல்துறை, உள்ளூர் நகராட்சி காவல் படைகள் மற்றும் SBB போக்குவரத்து காவல்துறை ஆகியவற்றின் ஆதரவோடு வாகனங்கள் மற்றும் அவற்றில் இருந்தவர்கள் மீது ஆயிரக்கணக்கான சோதனைகள் மேற்கொண்டன. அதிகாரிகள் அடையாளங்களை சரிபார்த்தனர், ஆவணங்களை ஆய்வு செய்தனர், வாகனங்களை சரிபார்த்தனர் மற்றும் சந்தேகத்துக்கிடமான பொருட்களை ஆய்வு செய்தனர். அதிகரித்த ரோந்துகள் மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விளைவாக மொத்தம் 40 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் திருட்டு, கொள்ளை மற்றும் வெளிநாட்டு குடிமக்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தின் மீறல்கள் தொடர்பான 25 கைதுகள் உள்ளடங்கும். போதைப்பொருள் குற்றங்கள், போக்குவரத்து மீறல்கள், அடையாள மோசடி மற்றும் நிலுவையில் உள்ள பிடியாணைகள் தொடர்பாக 15 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர்கள் Afghanistan, Albania, Eritrea, France, Georgia, Iran, Italy, Kosovo, Romania, Russia, Serbia, Spain, Turkey, Ukraine மற்றும் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து வந்தனர். பல ஆண்டுகளாக சூரிச் காவல்துறை வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வணிக சொத்துக்களில் கொள்ளைகளை தடுக்கவும் தீர்க்கவும் இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த பிரசாரம் அடுத்த இலையுதிர் காலத்தில் சூரிச், விண்டர்தூர், சொலத்தோன், ஆர்கவ், பாசல் ஸ்டட் மற்றும் கிழக்கு மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளைச் சேர்ந்த காவல் படைகளோடு இணைந்து இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
துர்கவ் கண்டோனில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆர்பன் நகராட்சியில் 49 வயதுடைய ஒருவர் காவல் அதிகாரிகளை வாய்மொழியாக திட்டி துப்பியதற்காக கைது செய்யப்பட்டார். துர்கவ் கண்டோனல் காவல்துறை அவசர மையத்திற்கு பொதுமக்களிடமிருந்து பல அழைப்புகள் வந்தபோது போலீசார் ரோந்து சேவையினை மேற்கொண்டிருந்தனர். சென்ட் காலஸ்திராச மற்றும் கிளாரஸ்திராசவுக்கு அருகே ஒரு நபர் பாதசாரிகளை துன்புறுத்தி அவமதித்ததாக சாட்சிகள் தெரிவித்தனர். காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்தபோது அவர்கள் சந்தேக நபரை கைது செய்தனர். ஆனால் அவர் ஒத்துழைப்பதற்கு பதிலாக அவர் அவமானகரமான சத்தங்களை எழுப்பி அவர்கள் மீது மீண்டும் மீண்டும் துப்பத் தொடங்கினார். 49 வயதுடைய இத்தாலிய நாட்டவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு காவல்துறை காவலில் வைக்கப்பட்டார். அவர் இப்போது குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கிறார். மேலும் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்படும் என துர்கவ் கண்டோனல் காவல்துறை கூறுகிறது. அந்த நபர் மது அல்லது போதைப்பொருள் குடித்திருந்தாரா என்பதை அதிகாரிகள் இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் விசாரணை தொடர்கிறது. டிசம்பர் 2026 முதல் சுவிஸ் ஓய்வூதியம் பெறுவோர் ஒவ்வொரு ஆண்டும் தங்களின் மாநில ஓய்வூதியத்தின் கூடுதல் 13வது கட்டணத்தை பெறுவார்கள் என கூறப்படுகிறது. இந்த முடிவு 2024 மேற்கொள்ளப்பட்ட வாக்கெடுப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டது. இதில் சுவிஸ் வாக்காளர்கள் இந்த கூடுதல் ஓய்வூதிய தவணை அறிமுகப்படுத்த ஒப்புதல் அளித்தனர். விரிவான விவாதங்களுக்கு பிறகு சுவிஸ் பாராளுமன்றம் திங்கட்கிழமையன்று 13வது ஓய்வூதியம் டிசம்பர் 2026 வழங்கப்படும் என்றும் அதன் பின் ஒவ்வொரு ஆண்டும் ஒரே மாதத்தில் வழங்கப்படும் என்றும் உறுதி செய்தது. கூடுதல் ஓய்வூதியம் அறிமுகமானதால் குறிப்பிடத்தக்க நிதி தேவை ஆண்டுக்கு 4.2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக கணக்கிடப்பட்டுள்ளது. மதிப்பு கூட்டப்பட்ட வரி நிதி உதவிக்கு பங்களிக்கும் அதே வேளையில் அரசாங்கம் முழு செலவையும் ஈடுகட்ட மற்ற ஆதாரங்களை மதிப்பிட்டு வருகிறது. நிதி உதவி பற்றிய விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் 13வது ஓய்வூதிய தொகையை நடைமுறைப்படுத்துவது இப்போது அதிகாரபூர்வமாக அமைக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள பல ஓய்வூதியர்களுக்கு நிதி நிவாரணம் கொண்டு வருகின்றமை எண்ணி பலரும் மகிழ்ச்சியில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊதிய சமத்துவ சட்டங்கள் நடைமுறையில் இருந்தும் சுவிட்சர்லாந்தில் பெண்கள் இன்னும் ஆண்களை விட குறைவாகவே சம்பாதிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு மீண்டும் எழுந்துள்ளது. பெண்கள் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் ஒரு குழு இப்போது சுவிஸ் அரசாங்கத்திடம் நடவடிக்கை எடுக்க கோருகிறது. கூட்டாட்சி கவுன்சிலுக்கு எழுதிய கடிதத்தில் ஊதிய பாகுபாடு இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. இதனை அந்த குழு கூறியது. சராசரியாக சுவிட்சர்லாந்தில் ஒரு பெண் அதே வேலையில் இருக்கும் ஆணோடு ஒப்பிடும்போது ஆண்டுக்கு 8000 பிராங்குகள் குறைவாக சம்பாதிக்கிறார். சம ஊதிய சட்டங்களை பின்பற்றாத நிறுவனங்களை அரசாங்கம் தண்டிக்க வேண்டும் என்று குழு விரும்புகிறது. பெண்களுக்கு நியாயமான ஊதியம் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான ஒரே வழி இதுதான் என்றும் அவர்கள் நம்புகின்றனர். பல ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் உள்ள பெண்கள் நியாயமான ஊதியத்திற்கென போராடுகின்றனர். ஆனால் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. இப்போது சம்பள இடைவெளியை குறைக்க வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டுமா என்பதை அரசாங்கம் முடிவு செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Siva ship cargo 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தமிழின அழிப்பிற்கு நீதி கேட்டு ஐநா முன்றலில் இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டமானது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் அமைந்திருக்கும் ஈகை பேரொளி முருகதாசன் திடலில் 3/3/2025 அன்று பேரெழுச்சியோடு இடம்பெற்றது. இந்த போராட்டமானது ஸ்ரீலங்கா அரசு திட்டமிட்டு நடாத்தி வரும் தமிழின அழிப்பிற்கு அனைத்துலக நீதி கோரியும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழீழம் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஐரோப்பா வாழ் தமிழ் மக்களின் ஒன்றிணைவோடு உணர்வெழுச்சியோடு இடம்பெற்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் அமைந்திருக்கும் ஈகை பேரொளி முருகதாசன் திடலில் இளைய தலைமுறையினரோடு உணர்வாளர்களும் மக்களும் என நூற்றுக்கணக்கானோர் இணைந்து தமிழீழ தேசிய கொடிகளையும் பதாதைகளையும் தாங்கியவாறு ஐநா வளாகம் அதிர கொட்டொலிகளை எழுப்பி வேற்றினத்தவரின் அதிக கவனத்தையும் ஈர்த்தனர். சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அரசியல் பிரிவினராலும் சுவிஸ் தமிழ் இளையோர் அமைப்பாலும் ஐநா மன்றத்தின் இலங்கையின் மனித உரிமையை கண்காணிக்கும் உறுப்பினர்களிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அவர்களுடன் தொடர்ந்து 30 நிமிடங்கள் வரை இன்னும் தாயகத்திலும் மற்றும் தாயகம் திரும்பும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை பற்றியும் பேசப்பட்டது. அத்துடன் தாங்கள் தொடர்ந்து இலங்கையில் நடந்து வரும் மனித உரிமை மீறலுக்கு எதிராக குரல் கொடுப்பதாகவும் கூறினார். அது மாத்திரமன்றி அவர்கள் எம்மை தொடர்ந்து நாங்கள் வாழுகின்ற நாடுகளில் அதிக மக்களை திரட்டி எமது உரிமைக்கான குரல்களை எழுப்புமாறும் அத்துடன் இந்த நாட்டு வெளி விவகார அமைச்சர்களிடம் தொடர்புகளை பேணுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஐநா முன்றலில் எம்மால் இன்று ஒழுங்கு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு வாழ்த்துகளையும் தெரிவித்தனர். தொடர்ந்து எம்மை எமக்கு நடந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்குமாறும் கூறியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து முருகதாசன் திடலில் நிகழ்வுகள் ஆரம்பமாகியது. முதலில் பொதுச்சூடர் ஏற்றப்பட்டு பின்னர் தமிழீழ தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தமிழீழ தேசிய கொடியை தமிழீழ விடுதலை புலிகளின் சுவிஸ் கிளையின் பொறுப்பாளர் திரு ரகுராம் அவர்கள் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து ஈகை பேரொளிகளுக்கான திருவுருவப் படத்திற்கு ஈகை சூடர் ஏற்றப்பட்டு மலர் மாலைகளும் அணிவிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து அகவணக்கம் மற்றும் உறுதிமொழி இடம்பெற்றது. உறுதிமொழி இடம்பெறும் போது அனைத்துலக ரீதியில் கலந்து கொண்ட தமிழ் இளையோர் அமைப்பு உறுப்பினர்கள் அனைவரும் மேடையில் உணர்வோடு பங்கெடுக்க ஏனைய தமிழ் மக்கள் தமிழீழ தேசிய தலைவர் அவர்களின் படத்தையும் தமிழீழ தேசிய கொடியையும் கையில் ஏந்தியவாறு எழுச்சியுடன் உறுதிமொழி எடுத்தனர். சிறப்புரையினை அனைத்துலக தொடர்பக நிர்வாக உரிமையாளர் திரு தினேஷ் அவர்கள் ஆற்றியிருந்தார். அதில் தற்போது புலம்பெயர் தேசங்களில் இருக்கும் கட்டமைப்புகளை சீர்குலைய செய்யும் வழியில் நடந்து வரும் போலி பிரசாரங்கள் பற்றியும் முக்கியமாக சுவிஸ் நாட்டில் சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிற்கு எதிராக நடந்து வரும் பிரசாரங்கள் பற்றியும் தெளிவூட்டல் ஒன்றை வழங்கினார். தொடர்ந்து அனைத்துலக ரீதியில் கலந்து கொண்ட தமிழ் இளையோர் அமைப்பு உறுப்பினர்களாலும் சுவிஸ் தமிழர் இளையோர் அமைப்பு உறுப்பினர்களாலும் ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் இத்தாலி மொழிகளிலும் உரைகள் வழங்கப்பட்டன. ஈகை பேரொளி முருகதாசன் திடல் உணர்வெழுச்சி பொங்கும் வண்ணம் பிரித்தானிய கலை பண்பாட்டுக் குழுவின் தலைமையில் வருகின்ற இளம் சிறுமிகள் எழுச்சி நடனம் ஒன்றை வழங்கியிருந்தனர். இறுதி நிகழ்வாக பிரகடனம் வாசிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும் என்ற உரமேற்றும் பாடல் இசைக்கப்பட்டு அதன் பின் தமிழீழ தேசிய கொடி கையேற்றலுடன் இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது பேரெழுச்சியுடன் நிறைவு பெற்றது. சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலக ஊழியர்கள் 28 பிப்ரவரியில் ரயன்ஃபெல்டனில் 2 பேரை சோதித்ததில் ஏராளமான மறைமுகமாக திருடப்பட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. சுங்க அதிகாரிகள் ரயன்ஃபெல்டன் ரயில் நிலையத்தில் வழக்கமான சோதனை மேற்கொண்டனர். இதன்போது 28 வயதான அல்ஜீரிய மற்றும் 17 வயதுடைய துனிசிய நாட்டைச் சேர்ந்தவர்களுடைய பொதிகளை சோதனை செய்தனர். அவர்கள் பல லேப்டாப்கள், செல்போன்கள், கைக்கடிகாரங்கள், நகைகள் மற்றும் பிற மதிப்புள்ள பொருட்களை கண்டுபிடித்தனர். பொருட்கள் தோற்றம் தெளிவாக இல்லாததால் அதிகாரிகள் உடனடியாக ஆர்கவ் கண்டோனல் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். ஒரு சோதனையில் விலை மதிப்பற்ற பொருட்கள் ரயன்ஃபெல்டனில் நடந்த ஒரு திருட்டுடன் தொடர்புடையது என அம்பலமானது. மேலும் சுவிட்சர்லாந்தில் சட்டப்பூர்வ வசிப்பிடத்துக்காக செல்லுபடியாகும் பயண ஆவணங்கள் இருவரிடமும் இல்லை என்பது தெரிய வந்தது. இதையடுத்து சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகம் சந்தேக நபர்களையும் திருடப்பட்ட பொருட்களையும் ஆர்கவ் கண்டோனல் போலீசிடம் ஒப்படைத்தது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.